ஆண்டாள் திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஏழு கூடாரை வெல்லும் கோவிந்தா உன் தன்னை பாடிப் பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல் வளையே தோடே செவி பூவே பாடகமே எஞ்சனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோர் மூட பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் பாசுரம் விளக்கம் எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்பமிக்க கோவிந்தனே உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம் அருட்செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருட்செல்வமும் தருவாயாக அது இருந்தால்தானே நாடு புகழ்கிறது கையில் அணியும் சூடகம் தோளில் அணியும் பாகுவலயம் காதில் அணியும் தோடு கர்ணப்பூ காலில் அணியும் பாடகம் அணிகலன்களை எங்களுக்கு விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் பால் பால்சோறு உண்போம் என்று பாடுகிறார் ஆண்டாள் பிராட்டி இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா அன்புடன் தேஜு சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்று உங்கள் அன்புடன் தேஜு